அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஏழ்மையை நீக்கி நம்முடைய பண தேவைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடிய, இன்னும் நமது தேவைகள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சிறிய அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம ஒரே இருப்பில் அமர்ந்து நம்ம செய்துட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய எல்லா கோரிக்கைகளையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். அதுதான் யா முகுனி அப்படிங்கிறத 1111 முறை நம்ம ஓதணும். ஒரே இருப்பில் அமர்ந்து தான் நம்ம ஓதணும். இதற்கு முன்னாடியும் பின்னாடியும் 11 முறை நம்ம செலவாத்தை ஓதிக்கணும். இந்த முறையில் இந்த திக்ரை, அல்லாஹினுடைய இந்த சிறப்பான பெயரை நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உடனடியாக பண தேவை அப்படிங்கிறவங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். அதாவது கடன் பட்டுட்டு இருக்கிறவங்க அல்லது அவசியமான தேவைக்கே போதிய அளவு கையில் பணம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உடனடியாக இது கபூலாகும். ஏன்னா இந்த ஒரு அல்லாஹினுடைய பெயருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. பணத்தேவை யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த திக்ரை அதிக அளவு ஓதுங்க. உடனே எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க ஒரே இருப்பில் அமர்ந்து 1111 முறை முன்னாடியும் பின்னாடியும் செலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவியை ஏற்படுத்துவான். இன்னும் நிறைய தேவைகள் இருக்கிறவங்களும் இந்த திக்ரை ஓதுனாங்க அப்படின்னா அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். தேவையற்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறானா. அதாவது எல்லா தேவைகளும் கபூலாகி ஒரு தேவை கூட மிச்சம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகிறானாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. அல்லாஹினுடைய பெயருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது, மகத்துவம் இருக்குது. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதை கொண்டு நம்ம துஆ செஞ்சாலே நமது தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூலாகிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அல்லாஹினுடைய பெயரை திக்ரு செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் நாம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.